ரமணா ரகுநாதா. பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் பரத்தா. ராகவணி ரமணா ரகுநாதா.
கல்லாத பெண் கூட உன்னாலே பெண்ணாக எழுந்தாரே.
மண்மேலே
கல்லாத பெண் கூட உன்னாலே பெண்ணாக எழுந்தாரே.
மண்மேலே ஆனந்தா அண்மைதா ராகவணி ரமணா ரகுநாதா.
கருணையில் துதித்தாரே சங்கீத மலர் கொண்டு
துதித்தாரே
நமோ நாராயண.
துதித்தாரே ஆனந்தா அண்மைதா ராகவணி ரமணா ரகுநாதா. பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் பரத்தா.
முனிவரே, தாசம்
தாசம் தாசம் தாசம்.
சரி முனிவர்களே, எனது அடுத்த காடகத்தில் அந்த ஸ்ரீராமனை துதிப்பது வழக்கம் அல்லவா?
வணக்கம்.
அப்படியா?
ஏன் இங்கு புறப்பட்டு வா சீக்கிரம்.
கோவிந்தா, நாராயணா, மதுசூதனா, மாயவா, சுவாமி, மாதவா, மலர்களிலே பலர்
மலர்களிலே பல நிறம் கண்டேன், மாணவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன். திருமாலவன் கருணை மனம் கண்டேன். பச்சை நிறமும் அவன் திருமேனி, பவள நிறமும் அவன் செவிகளே. மஞ்சள் முகமும் அவன் தேவி முகம், மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், வெண்மை நிறமும் அவன் திருவுள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டேன். திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
ஏய்
நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு. நாயகன் பெயரில் திருப்பாட்டு, ஆயர்குல பிள்ளை விளையாட்டு. அடியவர்க்கென்றும் அருட்கூற்று, மலர்களிலே பல நிறம் கண்டு.
நாராயண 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 கோவிந்தா நாராயண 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 கோவிந்தா.
ஸ்ரீஹரி ஹரிஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரிஹரி கோகுல கண்ணா.
ஏய் சகோதரா, நாம் திக்விஜயம் வருகின்ற சமயத்தில் நமக்கு ஆகாதவன் அந்த வைகுந்த வாசனை யாரோ துதிக்கின்றார்களே,
ஐயா. ஆ ஆமாங்க. ஆ அந்த கறி மூஞ்சி பையனை யாரு துதிக்கிறாங்க?
யார் அது?
ஏய் ஏ பல்லாண்டு,
ஏய் ஏய்
ஏய், ஏய், யார் இந்த முனிவர்கள்? மாலை எங்க போடுறது? கட்டிலக்கா போடுவது?
எடுத்தீங்களா?
எங்க
மாலையை சொல்றேங்க, தலையில கழுத்துல போடணும்.
எங்க போனா? யார் என்று
ஏ பல்லாண்டு, ஏய் தம்பி,
வாங்குறாங்க. ஏய், நீங்க யாரு?
நாங்கெல்லாம் தெரியுமில்ல.
சைலண்ட் சைலண்ட்.
ஐயா, நாங்கதான் முனிவர்கள்.
ஆ முனிங்களா?
இந்த அடுத்த காடகத்தில் அந்த அரிப்பரந்தாமனை துதிப்பது உங்களோட வழக்கம்.
ஆ ஆ நிஜமா அவனுங்க தான் முனிங்களாம்.
என்னடா என்ன முனி?
முனிவரா?
முனிவர்கள் அவர்களுடைய பெயர் அழைத்தேன்.
ஆமா. உன் பயிர் என்ன?
ஆ, சைலன்ஸ் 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 சைலன்ஸ்.
ஐயா ஐம்பத்தி
சைலண்ட் சைலண்ட்.
என்ன கேட்ட?
உன் பேர் என்ன?
அட போடா ஐயா ரப்பது.
வர ஐயா
இல்ல, முனிவர் பெயரா ஐயா ஐம்பது.
முனிவர்களா பேர் என்ன?
என் பெயர் என் பெயர் என்ன தெரியுமா?
ஆ ஆ
என் பெயர் என்ன தெரியுமாடா? ஏய், என் பெயர் என்ன தெரியுமா?
நீ சொல்லாண்டா டப்பா வாயா நீ இச்சி போறேன் பாலுவா.
என் பெயர் தான் யோகானந்தா முனிவர்.
நிஜமா ஒரு முனிவர் பேரை சொல்லிட்டான்.
என்னடா என்ன தெரிவித்தார்?
அவன் பேரு யோகானந்த முனிவர்.
யோகானந்த முனிவர். அடுத்தடுத்து விரைவாக விரைவாக,
ஏய் பாடிங்க
கால தாமதம் இல்லாமல் விரைவாக.
டேய் என்ன வேணும்?
பாடிங்கம்மா போய் நிக்கிறியா?
ஏய்,
டேய்
வாயா அகலமா தாங்குதா? தான் தான் சொல்லிட்டான்னு நினைக்கிறேன்.
டேய் என்னடா வேணும் உனக்கு?
யார் தெரியுமா? ஏமலண்ணா, அவர் ஏன் வாய் அகலமா தெரியுமா உங்களுக்கு? அவர் நாராயண மந்திரத்தை பாடி அவர் வாயில் தான் வேலை. ஏன்னா நாராயண மந்திரத்தை உச்சரிச்சு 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 வாய் பேச போச்சு அவருக்கு.
அது பாவாடை வேற இது பண்ணுங்க.
ஏய் ஆமாண்டா, ஆமா.
அவர் தான் பாவாடை முனிவர், அப்படிதான் இருப்பாரு.
ஒரு சாமி பேர் பாவாடை முனிவர்.
பாவாட முனிவர்களோட இருப்பாங்க. சரி, அடுத்து
ரெண்டு மாதிரியம்மா
என் பேர் தான் நித்யானந்த முனிவர்.
சாப்பிடல பொழுது பாவம்.
அத மூணு வாரம் சாப்பிடாத.
அற்புதமான உணவளித்தார்கள். அங்கே வரலையா?
அது இல்ல, சாமி அந்த கட்டில சாப்பிடாத, நீங்க வேற கட்டில சாப்பிடணும்.
ஏய், சாம்பார் இவ்வளவு அற்புதமா இருந்தது, அது சாப்பிடலாம்ல?
ரசம் சாப்பிடலாம், கறி ஓணும் வானான்னு மாறி மாறி வச்சாங்க.
பிறகு வைத்துக் கொள்கிறேன்.
ம் அடுத்தது நீ வா.
இல்ல இல்ல, மொத்தம் அடைக்கிறேன், மொத்தத்தை அடைக்கிறேன்.
வாரி அடிக்குதுடா. உன் பேர் என்ன?
ஆம்ச முனிவர். ஆம்ச முனிவர்.
ஆன்சு முனிவரா? ஆன்சு முனிவரா?
என்ன பண்ணாரு? ஏய், வாங்க. எங்களை யாரு கேக்குறீங்க? எங்களை வீரம் என்ன தெரியுமா? உங்களை விவேகம் என்ன தெரியுமாடா உனக்கு?
பெரிய மந்திரவாதியா நீங்க?
பெரிய மந்திரவாதி.
ஐயோ அம்மா,
மலையாளத்துல நாங்க வந்திருக்கிறோம்.
ஐயோ மலையாளத்துல இருந்து.
மோடி வைப்போம், மோடி எடுப்போம், உன் சூத்திர கூட முட்டை மாத்திரம் வைப்பேன்.
ஆ ஆ ஐயோ அம்மா, சூத்துல வைக்காதம்மா, வேற வம்பா போடும்போது. ஏங்க சரி, என்ன என்ன செய்வ சொல்லு பார்க்கலாம்.
என்னடா
டேய் அட அம்பி, உங்க வீட்டுல பசு மாடு இருக்குதா?
ஆ பசு மாடு இருக்குது.
இருக்குதா?
ஆ ஆ கண்ணு போட்டுக்குது.
அது கண்ணு போட்டுக்குதா? ஏய், நான் ஒரு வெள்ளை விபூதி தரேன், உங்க பசு மாடு மேல எடுத்து போய் போடு, நல்லா வெள்ளையா பால் கறக்கும்.
ஆ ஆ என்னடா ஆச்சரியமா சொல்றேன் நிஜமா அவன் சொல்ற, அவன் வீட்டுல பசு மாடுக்குதான்னு கேட்டான்.
என்னடா சரி
நான் தரக்கூடிய விபத்து ரூபாய் மேல போட்டுடு, என்ன போதி உஞ்சி பாலுக்கார வெள்ளையாதான் வரேன்றான்.
போட்டால் அப்ப இது நாள் வரை மாடு என்ன நிறத்திலே பால் கறந்தது?
நல்லா ஏமாத்துறாங்க பண்ண முடியல அவனுங்க. ஏய்
அவங்க சொல்றாங்க நம்புறேன் போலான்னு சொல்றேன்.
ஏய், யாரு ஏமாத்துற நீ கண்ணா?
என்னடா சொல்லிட்டியா? ஆ
இது வரைக்கும் எங்களுக்கு வெள்ளையா தான் காட்டுது.
என்னது வெள்ளரியாவா?
ஆமா, வெள்ளையா தான் பால் கறக்காங்க தெரியும்.
அப்படியா?
ஆ ஆ
இன்னொன்னு சொல்லட்டுமா? டேய், கடல் நீரை உப்பாக்குவேன், காக்காவை கருப்பா கருப்பாக்குவேன். ஆமாண்டா.
சத்தியமா விஷயம் தெரிஞ்சுனா சத்தியமா சொல்றேன். உன் மந்திர வைத்தான் அவன். நான் தான் சொல்றேன், நீ நம்புறேன்.
என்னடா ஆடை இது?
ஜப்பான் பால்சர்,
என்ன பால் தரு?
ஜப்பான் பால்சர் துணி.
எங்க வாங்கினதுக்கு
எப்படி வாங்கினாய்? எப்படிடா வாங்கினது? மீட்டரா கிலோ கணக்கா?
அப்படி கிடையாது. எங்க அண்ணன் வெளில வெளிநாட்டுல இருக்கிறான்.
அண்ணன் வெளிநாட்டில் இருக்கின்றார்,
அவங்க போலாண்டா அமிச்சான்.
அவர்களுடைய மகன்.
ஆ கொரியன் செல்லு கொரியன்ல அமிச்சான்.
இதுவா கொரியன்ல வந்துச்சு? இதுவா? சீக்கிரம் சீக்கிரம்.
அவன் கேட்டான், சத்தியமா மந்திர வாட்டான். ஆமாங்க, கடல் நீரை உப்பாக்கிடுவானா, காக்காவை கருப்பாக்கிடுவானா.
என்ன தெரிவித்தார்கள்?
அதுதான் தப்பு.
இல்ல கடலுக்கு போயிருக்கியா?
போய்க்கிறேன்,
தண்ணி எடுத்து சாப்பிட்டு பார்த்திருக்கியா?
சாப்பிட்டுக்கிறேன், உப்பு கறிக்கா பாத்துக்கிறேன், கருப்பாதான் இருக்கான்.
எப்படி இருக்கும்? காக்கா பாத்துக்கிறியா? எப்படி இருக்கும்? அப்ப அவன் என்னத்துக்கு மந்திரம் சொல்லணும்?
ஏய், நம்மள முட்டாள் நினைச்சிட்டு அனுப்ப அவனுங்க. ஏய்,
டேய், இன்னொரு மாத்திரம் இருக்குதுடா.
என்ன மந்திரா?
ஆமாண்டா, கருப்பு கலர் பொட்டை வைக்குதா உங்க வீட்டுல?
கருப்பு கலரு பொட்டை இருக்குது.
இருக்குதா?
ஆ
ஒரு சிட்டுக்கு விபூதி தர, அது மேல போடு, வெள்ளையா முட்டை இடும்.
ஆ ஆ மண்ணு சொல்றாருங்க. ஏம்மா மாரியா உன் தத்தாயே,
யாரு?
மாரியா தத்தாயே.
என்ன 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 தெரிவித்தார்?
அவன் சொல்றான், உங்க வீட்டுல கருப்பு கோழிக்குதா பொட்டை கோழி,
இருக்கும். அதற்கு என்ன
நான் தர விபூதி எடுத்து அது மேல போடு, அது வெள்ளையா முட்டை போடுன்றான்.
போட்டால் அப்ப இது நாள் வரை எப்படி போடுது?
அவன் வெள்ளை முட்டை தான் போறான்.
அப்புறம்
ஏய், நான் என்ன நீ மனை நினைச்சிட்டேன், என்னை பார்த்தா ஒரு லூசா தெரிதான்.
லூசு கேடு கேட்டா லூசு நீ.
ஏய், உங்க பேர் சொல்லிட்டீங்களா?
ஆமாண்டா, சரி போயிட்டு வரேன்டா.
நீங்க என்ன பண்ணீங்க? ஏய், கிளம்புறானுங்களா?
அவள் தானே அவனுடைய வித்தை.
அவன் முடிஞ்சு போச்சு இல்ல?
ஆமா.
கிளம்பா.
முனிவர்களே, என்ன மாமா இருந்தால் இந்த ராவணன் வருகின்ற வேளையிலே எனக்கு ஆவாதவன் நாமத்தை உச்சரிப்பீர்கள்.
யாரு என்ன? டேய், நாங்க
யாருடைய நாமத்தை உச்சரிப்பீர்கள்?
நீ அறிப்பார்ல ஸ்ரீமன் நாராயணன்.
நாங்க எப்ப
ஒதுக்கலாமா?
ஏன்
இந்த ராவணன் வருகின்ற வேளையில் அவனுடைய பெயரை உரைக்கலாமா?
ஆமா
தூணில் இருப்பான், உருமில் இருப்பான், உன்னில் இருப்பான், ஏன் என்னும் இருப்பான்டா பல்லாண்டு.
ஏ ஏ ஏ எங்க
எங்க எடா நீ ஏற்றி போற்றி சாற்று மாதிரி எங்க எடா, நீ ஏற்றி போற்றி சாற்று மாதிரி எங்க எடா.
அட பாவி, அநியாயம் அநியாயம் யார் செய்வார், யார் செய்வார், யார் செய்வார்?
அநியாயம் அநியாயம் யார் செய்குவார், யார் செய்குவார், இதை யார் செய்குவார்,
அநியாயம் அநியாயம் யார் செய்வார், யார் செய்வார்?
இதை யார் செய்குவார்,
அநியாயம் யார் செய்வார்?
யார் செய்குவார், யார் செய்குவார், இதை யார் செய்குவார். அநியாயம் அநியாயம் யார் செய்குவார், யார் செய்குவார், இதை யார் செய்குவார். சதிகாராணி என்று உன்னை தூற்றுமே உலகம், உன்னை தூற்றுமே உலகம், உன்னை தூற்றுமே.
உலகம் அநியாயம் அநியாயம். நாராயணகிரி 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 கோவிந்த
நாராயணகிரி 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 கோவிந்தா,
நாராயணகிரி நாராயணகிரி
நாராயணகிரி நாராயணகிரி நாராயணகிரி கோவிந்தா, பாண்டுரங்கா கோவிந்தா, பண்டரிநாதா கோவிந்தா, பாண்டுரங்கா கோவிந்தா, பக்தவதனே கோவிந்தா, பக்தவதாரா கோவிந்தா.
நான் ஒரு பக்கமா இஷ்டம் போய்ங்குது.
ஐயோ,
புடிங்க பட்டுங்க சாமியா. ஐயா சாமி வந்திருக்குது, புடிக்காது என்ன பண்ணிக்கிறீங்க?
ஏய் லூசு விட்டு போ போடுறா, மாறு வலிக்குது.
என்ன சாமி லூஸ் விட்டு போடுறாங்கன்னு சொல்லிட்டு.
ஏய் கீழே போடுறா.
வந்துக்கிட்டு யாரு?
ஏய் ரொம்ப வலிக்குது, மேல போடுறா. பிடிக்குது, கில்லாடி போதுமா? ஏய் ஏண்டா
ஆத்தா அம்மா வந்துட்டியாம்மா? வந்துக்கிறது யாருமா? பாலகன் முடி மேல வந்து ஆடுறது யாருன்னு சொல்லு தாயே.
ஓத்தாடா?
கோத்தாவா? ஏம்மா என்னம்மா கோத்தா? இங்கிட்டு இது மெட்ராஸ் சாமியா இருக்குமா? இது பேர் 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 என்னம்மா?
இல்ல ஆத்தா வந்து ஆத்தா வந்துருந்தா
யாருன்னு சொல்லுமா? மாரியாத்தாவா காளியாத்தாவா?
என்ன கேட்ட? முடி மேல இருப்பது யாருன்னு கேக்குறியா? ஈரும் பேனுண்டா.
முடி மேல இருக்கிறது ஈரும்பேன்னு எங்களுக்கு தெரியும் தாயே. அந்த பாலக மேல வந்து ஆடுறது யாருன்னு கேக்குறேன்.
ஆத்தா வந்துருந்தா
என்ன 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 ஆத்தா? செங்காத்தாளா மாரியாத்தாளா?
மாரியா ஓத்தாடா, மாரியாத்தாடா.
மாரியாத்தா மாரியாத்தா அம்மா. ஆமா ஆமா, இல்ல இல்ல இரு இரு அம்மா தாயே.
டேய்
அதாவது எவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய விழா நடத்திட்டு இருக்கிறாங்க. நீ வந்து ஆடிட்ட, இதுல எந்த குறையும் உனக்கு இல்லையே.
டேய், ஒரு குட்டம் செஞ்சீங்களா, ரெண்டு குட்டம் செஞ்சீங்களாடா?
ஒரு குட்டியா ரெண்டு குட்டியா குற்றமா? சரி சொல்லு, என்னம்மா தப்பு பண்ணிட்டோம்?
அதிகமா செஞ்சிருக்கீங்களா? கூழ் ஊத்துனீங்களே, அதுல ஏன்டா வெங்காயம் போடல?
ஆமா அம்மா, கூழு ஊத்தணும் ஏன் வெங்காயம் போடலன்னு சரியான கேள்விதான் கேக்குறேன். பனினாலும் கூழு ஊத்துறோம், வெங்காயம் வெங்காயம் போட்டு நீ குடிச்சிட்டாக்க ஆத்தாளுக்கு சளி பிடிச்சிக்குமே தாமா போடல.
டேய் ஆத்தா அண்ணாசின் மாத்திரை வச்சுக்கிறா, போட்டு பாடா.
இதை எங்க போய் அடிச்சுக்கிறது? ஆத்தாளுக்கு அனாசின் மாத்திரம் ஒண்ணு தெரிந்தா?
உஷி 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 உஷி.
சரிம்மா, கும்பம் கும்பம் கொட்டணுமே, என்ன குறையுது இல்லையா?
ஏன்டா கும்பம் கொட்டில கறி ஏன்டா போடல சரியா?
ஏமா இருந்ததெல்லாம் சின்ன சின்ன பசங்க விளையாடுகிற பசங்க போரி துண்டு பிடிச்சிக்கா. சரி பரவாயில்லம்மா. அம்மா மாடம் பாருமா, ரொம்ப கருப்பாகி போச்சு, வச்ச பயிரெல்லாம் காயுது, மழை வருமா வராதான்னு மட்டும் பார்த்து சொல்லிட்டு ஓடிவிடு.
வந்தா சொல்றேன்டா.
வந்தா சொல்றது நீ சொல்ற, எங்களுக்கு தெரியாதா வந்தாக்கா?
டேய் அம்மாவுக்கு நேரம் வந்துச்சுடா, மேல ஏற போறடா, ஏணி கொண்டாங்கடா.
ஆ எது மேல மழை ஏற போறது ஏறி உனக்கு கேட்க மாத்தா?
அம்மா, இந்த தீபத்தை வாங்கிக்கோம்மா.
தீபம் இல்லம்மா, பழம் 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 கொண்டாந்துக்கிற உனக்கு.
திருப்பழம்
ஐயோ அம்மாவுக்கு திட்டுமா, அது தமாஷுக்கு உதவும்.
பழையரிச்சா?
நிஜமா என் மேல சாமி வந்து என்ன சொல்லிட்டியா? ஊமிக்கு ஊமியா சொல்லுமா
உண்மைக்கு உண்மையாக சொல்லு, எப்படி தெரியுமா சொல்லிட்டேன்?
சொல்லிட்டா?
கத்தி கொடு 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 கத்தி கொடு.
அம்மா ஏற்கனவே ஆபத்து பண்ண பாய்ங்களா.
என்ன அவனை கேள்றான அவர்களோடு சேர்ந்து நீ வாடிக்கொண்டிருக்கின்றாயே.
இல்ல அவனுக்கு தோட்ட அந்த காந்த கண்ணை கூட்டு.
பழுக்க போற அவளை சீக்கிரம்
ஏய் வந்தீங்களா எங்க எஜமான் பேர சொல்லுங்கடானா உங்களுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா.
போடு.
ஏய் கம்முனு.
ஐயோ ஐயோ அம்மா,
என்னப்பா என்னாச்சு என்னாச்சு? நான் ஏன் என்னாச்சு என்னாச்சு?
இது எந்த தேவையா பையன்
ஐயோ ஐயோ, ஏன் என்னாச்சு?
ஐயோ, அந்த நுனி வந்து பாப்பா பட்டு பாப்பா கலங்கி போச்சுடா பாருங்களா.
பாப்பாளத்து கலங்கி என்ன பாப்பா கலங்கி போச்சு?
கலங்கிற பாப்பா அம்மா ஆஸ்பத்திரியில போன செத்தா வருப்பா.
நோ ஆஸ்பத்திரினா போனானோ வேற எங்க போறதா?
ஐயோ, புத்தூருக்கு போனா புத்தூர் கட்டி கட்டினாதான்
நோ கை கால கொஞ்சம் தான் புத்துருக்கு போவாங்க, கண்ணுக்கு போய் என்ன புத்துருக்கு போவாங்க?
கவனம் பண்ணி ஒரு ஐம்பது முட்டையை உடச்சு ரெண்டு முழுதுல வெட்டி அது பொந்து அப்படியே கட்டி விட்டான்னு ஆ அப்படியே சர்ப்பு எடுத்துன்னு போறான்
ஆ கண்ணுல ஆ என்னத்தா?
கலக்கிற பாப்பாவ.
ஆ
மூதேவி. ஏய், கோவிந்தா கோவிந்தா வந்து
ஐயோ
கெரி கெரி
கோவிந்தா.
ஐயா, எங்களை காப்பாற்ற யாரும் இல்லையா?
முனிவர்களே, இறுதியாக எச்சரிக்கின்றேன். அந்த நாராயண மந்திரத்தை விதைத்து ராவணேஸ்வரனே தெய்வம் என்று தெரிவித்தால் உங்கள் உடம்பில் உயிர் மிஞ்சும்.
ஆமா
துதிக்க முடியுமா முடியாதா?
முடியாது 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 முடியாது
முடியுமா முடியாதா? முடியாதா?
முடியாது.
என்னை துதிக்காத உயிர்கள் இனி இருக்கவே கூடாது.
கோவிந்தா நாராயணா சுவாமி.
என்னம்மா இவன் வந்தாதாம்மா நாட்டு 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 வராம்மா.
என்னடா
அது மெச்சி வந்துடுறான் போல இருக்குது.
எதற்காக இவர்களை வெட்ட துணிந்து விட்டாய்?
ஏன் இவர்களை வெட்ட துணிகின்றேன்?
ஏன்
அந்த நாராயணன் யார்? என் குலத்திற்கே எதிரி.
எதிரி?
நான் வருகின்ற சமயத்தில் அவனை வாழ்த்தி வணங்கி கொண்டிருக்கின்றார்களே, இப்படி செய்யலாமா? செய்ய தகுமா?
அதானா
அதற்காக இப்ப என்ன செய்ய வேண்டும்?
நாராயணன் பெயரை விடுத்து இந்த ராவணேஸ்வரனே தெய்வம் என்று துதித்தால் அவர்கள் உயிர் பிஞ்சும்.
அடடே, அவ்வளவுதானே, ஆகட்டும்.
ஏன்
சுவாமி
எங்க சாமான் பேர சொல் சொல்லு.
ஏய், என்ன
ஏய்
எங்க எசமா எசமான் பேர இல்லைன்னா நடக்குதே வேற.
சாமா? அவருடைய பேரை சொல்ல வேண்டும், உன்னுடைய பேரை சொல்ல வேண்டுமா?
ஆமா, மந்திரி மகோதரன் சொல்லு சொல்லு.
ஏய்
என்னது
ஒரு நிமிஷம் அவரு பேசுறதுக்கு.
முனிவர்களே, இப்படி வாருங்கள்.
சுவாமி
யாரு இன்னும் சொல்ல சொல்லி முடிங்க.
நான் சொல்ல
கல கலக்குறாங்க, கல கல கலங்க போங்க, கலந்துருங்க.
வாருங்கள், புறப்பட்டு வாருங்க.
ஏ கலக்குறாங்கம்மா, எந்த கம்பெனிக்கு போகிறது அட்வான்ஸ் வாங்கன்னு கலக்குறானுங்க போல இருக்குது.
சுவாமி அவ்வளவுதானே?
ஏய் என்ன தானுங்க?
அவனுங்க கலந்துக்கிறானுங்க, எந்த கம்பெனிக்கு போகலாம், அடுத்த வருஷம் அட்வான்ஸ் வாங்கலாமா, இவன் எவ்வளவு தரான் அவன் தரான். ம், ஆகட்டும் ஆகட்டும்.
ஏ துணிகள் நாராயணா
ஆகட்டும்.
வாங்கடா இங்க, ஏன்டா ஓடி ராவணேஸ்வரர் தெய்வம் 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 ராவணேஸ்வரர் தெய்வம்
நிறுத்து, நிறுத்து நிறுத்து.
நாரதா
ராவணேஸ்வரா, இவர்கள் கூறியது என்ன குறை கண்டுவிட்டீர்?
நாரதா, இந்த முனிவர்கள் என்ன தெரிவித்தார்கள் பார்த்தாயா?
என்ன
ராவணேஸ்வரனை செய்வோம், நாம் அனைவரும் சதி செய்வோம் செய்வோம்.
முனிவர்களே,
வெட்டி போடுவான். ஏற்கனவே நாங்க கடை வச்சிருந்தோம்.
முனிவர்களே, என்ன தெரிவு செய்ய வேண்டும்? ராவணேஸ்வரனுடைய தெய்வம் நாம் அனைவரும் துதி செய்வோம்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. ராவணேஸ்வரர் தெய்வம்.
வாரியா போய் அமைதியா.
எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம் ராவணேஸ்வரனே தெய்வம்.
எப்பா ஒரே மூட்டை நாத்தண்டா பாவி.